இந்த விருச்சிக ராசிக்காரங்க இருக்காங்களே, இவங்க ஒரு தனித்துவமான ஆளுமை திறன் கொண்டவங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலையிலையும் நிலையான மனநிலையோட இருக்கணும்னு நினைப்பாங்க. இவங்க கிட்ட இருக்கிற அந்த தைரியமும் ஒரு விதமான துடிப்பான உற்சாகமும் மத்தவங்கள விட ரொம்பவே அதிக லெவல்ல இருக்குங்க. ஆனா ஒண்ணு தெரியுமா, இவங்க ரொம்பவும் நல்லவங்க. சொல்ல போனா ரொம்ப ரொம்ப நல்லவங்க. ஆனா பாருங்க, இதுதான் இவங்களோட வாழ்க்கையில ஒரு பெரிய மைனஸாவே அமைஞ்சிருது. ஏன்னா இந்த உலகம் எப்படிப்பட்டதுன்னு நமக்கு தெரியும் இல்லையா? சுயநலம் நிறைஞ்சு போயிருக்கக்கூடிய இந்த உலகத்துல மத்தவங்களுக்கு எப்படியாவது உதவி செய்யணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான மனப்பான்மையோட வாழக்கூடியவங்க தான் நீங்க. உங்கள பொறுத்த வரைக்கும் நான் மட்டும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற அந்த சுயநலமான எண்ணம் துளி கூட கிடையாதுங்க. தன்னை சுத்தி இருக்கிற எல்லாரும், தன்னோட குடும்பம், நண்பர்கள்னு எல்லோருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த மனநிலையோட வாழக்கூடியவங்க நீங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட என்னோட அன்பு விருச்சிக ராசிக்கார நேயர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? இப்படி நான் கேட்ட உடனே உங்க மனசுக்குள்ள ஒரு குமுறல் ஓடுறது எனக்கு புரியுது. எங்க போங்கம்மா நீங்க வேற, எங்கள பார்த்து இப்படி ஒரு கேள்விய கேக்குறீங்களே, எங்கள பார்த்தா நலமா இருக்கிற மாதிரியா தெரியுது? எங்க வாழ்க்கையில நாங்க அனுபவிக்கிற போராட்டங்களையும் பிரச்சனைகளையும் பார்த்தா இந்த உலகத்துல உயிரோட வாழ்றதே பெரிய விஷயமா இருக்கு. இதுல நாங்க எப்படிங்க நலமா வாழ முடியும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க இல்லையா? அந்த வலி எனக்கு புரியுதுங்க. ஆனா விருச்சிக ராசிக்காரர்களே, மனதார புரிஞ்சுக்கோங்க. உங்க வாழ்க்கையில நீங்க அனுபவிச்ச அந்த கஷ்டமான காலங்கள் எல்லாம் இப்போ மெல்ல மெல்ல மாறப்போகுது. ஆமாங்க, உங்களுடைய வாழ்க்கையே இனி வரக்கூடிய காலங்கள்ல ரொம்பவே அருமையா ஒரு வசந்த காலமா மாறப்போகுது. உங்களுடைய மனசுக்குள்ள புதைஞ்சு கிடந்த ஆசைகள், நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே இனி ஒவ்வொன்னா நிறைவேறப் போகுதுங்க. குறிப்பா திருமணமாகாதவங்களுக்கு நீண்ட காலமா தள்ளி போயிட்டு இருந்த அந்த திருமண தடைகள் எல்லாம் நீங்கி உங்க மனசுக்கு பிடிச்ச உங்களுக்கேற்ற ஒரு சரியான வாழ்க்கை துணையோட கூடிய சீக்கிரம் கெட்டி மேளம் கொட்ட போகுதுங்க. அதே போல மழலை செல்வம் இல்லாம வருத்தப்பட்டுட்டு இருந்த தம்பதிகளுக்கு இனி அழகான குழந்தை பாக்கியம் கிடைக்கப் போகுது. பூர்வீக சொத்து சம்பந்தமா கோர்ட் கேஸ்னு அலைஞ்சு திரிஞ்சு மன உளைச்சல்ல இருந்தீங்களா? கவலைய விடுங்க. அந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு சுமூகமான தீர்வு கிடைக்கப் போகுதுங்க. இந்த வீடியோ பதிவு முழுக்க முழுக்க என்னோட அன்பு விருச்சிக ராசிக்காரர்களுக்கானதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய அந்த முக்கியமான சனி பெயர்ச்சி பலன்களை பத்தி தான் நம்ம இன்னைக்கு விரிவா பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறதுனால உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் வரப்போகுதுன்னு பார்க்கலாமா? பொதுவா மீனம் அப்படிங்கறது குருவோட வீடுங்க. அதனால அங்க சனி வரதுனால பெரும்பாலும் பெரிய தோஷங்கள் இருக்காதுன்னு ஜோதிட ரீதியா சொல்லப்படுது.
இந்த சனி பெயர்ச்சியால யார் யாருக்கு அந்த குபேர சம்பத்து கிடைக்க போகுது? யாரோட தலையெழுத்து மாறப்போகுது? வெளிநாட்டு வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு அதிர்ஷ்டம் எப்படி இருக்கு? இதையெல்லாம் பத்தி இப்போ தெளிவா பாப்போம். விருச்சிக ராசிக்காரங்க கடந்த பத்து வருஷமா, ஆமாங்க பத்து வருஷமா, குரு சனியோட இந்த பத்து வருஷமா, ஆமாங்க ஒரு தசாப்த காலமா கண்டக சனி, அர்த்தாஷ்டம சனின்னு வரிசையா பல கஷ்டங்களை அனுபவிச்சு இப்போ ரொம்பவே டயர்டாகிருப்பீங்க. ஆனா வர்ற மார்ச் மாதத்துக்கு பிறகு சனி பகவான் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வரப்போறாருங்க. ஜோதிடத்துல ஐந்தாம் இடம் அப்படிங்கறது யோகஸ்தானம். அதனால சனி பகவான் இப்போ உங்களுக்கு அள்ளி அள்ளி யோகங்களை தரப்போறாரு. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க, சனி பகவான் கொடுக்கணும்னு முடிவு பண்ணிட்டா அதை யாராலையும் தடுக்க முடியாதுங்க. அவர் ரொம்ப கருணை உள்ளவர். ஆனா கொடுக்கறதுக்கு முன்னாடி உங்களை கடினமா உழைக்க வைப்பாரு, பக்குவப்படுத்துவாரு. இப்போ ஐந்தாம் இடத்துல சனி வர்றதுனால நீங்க இறைவன் கிட்ட என்ன வரம் கேட்டாலும் அது உங்களுக்கு கிடைக்கும். உயர்கல்வி படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு நல்ல வாய்ப்பு அமையும். வேலையில இருக்கிறவங்களுக்கு உயர் பதவியும் சமூகத்துல மதிப்பும் மரியாதையும் தேடி வரும். நீங்க வேலை செய்யற கம்பெனில உங்களோட வேல்யூ ரொம்பவே உயரப்போகுது. நீங்க வந்தாலே போதும் அப்படிங்கிற ஒரு கௌரவமான நிலை உங்களுக்கு உருவாகும். ரொம்ப நாளா கழுத்த நெரிச்சிட்டு இருந்த வீட்டு கடன் எல்லாம் சீக்கிரம் அடையப் போகுது. புதுசா கார் வாங்கணும்னு ஆசைப்பட்டீங்களா? அந்த வாகன யோகமும் உண்டாகும். முக்கியமா கடந்த பத்து வருஷமா குழந்தை இல்லாம பல மருத்துவமனைகள் ஏறி இறங்கி கஷ்டப்பட்டவங்களுக்கு இப்போ அந்த புத்திர பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். சொத்துக்கள் வாங்குறதுக்கு, சேமிக்கிறதுக்கு நல்ல யோகங்கள் இருக்குங்க. நீங்க ரொம்ப நாளா இது எனக்கு கிடைக்காதான்னு ஏக்கத்தோட பார்த்த எல்லா விஷயங்களும் இப்போ உங்க கைக்கு வரும். ஐந்து குடையவன் ஏழாம் இடத்தை பார்க்கறதால சிலருக்கு வாழ்க்கையில புதிய காதல் மலரலாம். ஏற்கனவே கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் இருந்துச்சுன்னா அதெல்லாம் இப்போ காணாம போய் ஒற்றுமை அதிகமாகும். அது மட்டும் இல்லாம ஐந்தாம் இடத்திலிருந்து சனி பகவான் தன்னோட ஏழாம் பார்வையால பதினொன்றாம் இடத்தை பார்க்கறாரு. இதனால நீங்க பிசினஸ் பண்றவங்களா இருந்தா உங்க கம்பெனி நல்ல லாபத்துல ஓடும். இரண்டாம் இடத்தை பார்க்கறதால தனஸ்தானம் வலுப்படும். அதாவது பணப்புழக்கம் அதிகரிக்கும். ஸ்போர்ட்ஸ்ல இருக்கிறவங்க, ரன்னிங்ல இருக்கிறவங்களுக்கு நிச்சயமா ஒரு நல்ல பிரேக் கிடைக்கும். நீங்க விளையாட்டில ஜெயிச்சு உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய லெவலுக்கு முன்னேற போறீங்க. மொத்தத்துல இந்த சனி பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையா அமையும். சனி பகவான் இவ்வளவு நாள் உங்களை சோதிச்சு தண்டிச்சாலும் இப்போ உங்களுக்கு நல்லது செய்யவே வந்துட்டாரு. ஒரு பக்கம் ராகு பகவான், ஒரு பக்கம் சனி பகவான்னு உங்களை வாட்டி வதைச்சாலும் குரு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வர்றதுனால ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி உண்டாக போகுதுங்க. ஆனா ஒரு சின்ன எச்சரிக்கை.
டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி வரைக்கும் உங்க பழைய காதலி இல்லனா பழைய நண்பர்கள் கிட்ட இருந்து ஃபோன் வர வாய்ப்பு இருக்கு. கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. புதுசா அறிமுகம் இல்லாத நபர்கள் கிட்ட ரொம்ப நெருக்கமா பழகாதீங்க. பழைய காதலி ஃபோன் பண்ணா தயவு செஞ்சு அத கண்டுக்காம பிளாக் பண்ணிட்டு உங்க வேலைய பார்த்துட்டு போயிட்டே இருங்க. இதுதாங்க உங்க ஃபியூச்சருக்கு ரொம்பவும் நல்லது. மனுஷனா பிறந்த ஒவ்வொருத்தருக்கும் ஆசைகள் இருக்கதான் செய்யும். ஆனா அந்த ஆசைகளை அடையணும்னு சும்மா நினைச்சா மட்டும் போதாதுங்க. முழு மனசோட அந்த லட்சியத்தை அடையறதுக்கு நாம ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிக்கணும். அதுக்கான பிளான் போடணும். இடைவிடாம உழைச்சிக்கிட்டே இருக்கணும். இப்படி உழைச்சா நிச்சயமா நம்ம ஆசைகள் எல்லாமே நிறைவேறும். பொதுவா ஒவ்வொரு மனுஷனுக்கும் இருக்கிற ஆசை என்ன? அந்த பதினாறு வகை செல்வங்களையும் பெற்று நிம்மதியா வாழணும் அப்படிங்கறது தானே. பணம், பதவி, புகழ், கௌரவம்னு இத தேடிதான் நம்ம ஒவ்வொரு நாளும் ஓடிக்கிட்டு இருக்கோம். ஆனா அந்த பயணத்துல நாம ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது. எல்லாருமே ஒரு போராட்டத்துல தான் வாழ்க்கைய நகர்த்திட்டு இருக்கோம். விருச்சிக ராசிக்காரர்களே, இந்த மாத சனி பெயர்ச்சி உங்களுக்கு பல நன்மைகளை தரப்போகுதுனாலும் சில விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ஆபீஸ்ல உங்களுக்கான பொறுப்புகள் அதிகமாகும். மேலதிகாரிகள் கிட்ட இருந்து சின்ன சின்ன அழுத்தங்கள் வரலாம். அத பார்த்து பயப்படக்கூடாது. பொறுமையா நிதானமா கையாண்டிங்கன்னா உங்களுக்கு நல்ல பேர் கிடைக்கும். செலவுகள் கொஞ்சம் அதிகமா இருக்கிற மாதிரி தோணும். அதனால வீட்டுக்காகவும் குடும்பத்துக்காகவும் சேமிக்க பழகுங்க. தொழில்ல எதிர்பாராத திடீர் லாபமும் வரும். சில நேரங்கள்ல சனி பகவான் மன அழுத்தத்தை தருவாரு. அத நினைச்சு நீங்க அத சோர்ந்து போயிடக்கூடாது. வீட்டுக்குள்ள சின்ன சின்ன கவலைகள் வந்துட்டு போகும். ஆனா அதெல்லாம் நிரந்தரம் கிடையாது. இந்த காலகட்டத்துல உங்க ஆரோக்கியத்துல ரொம்ப கவனமா இருக்கணும். டெய்லி உடற்பயிற்சி பண்ணுங்க. நேரத்துக்கு சாப்பிடுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கிற எல்லா பிரச்சனைகளும் அப்படியே காணல் நீர் போல மறைஞ்சு போகணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ நான் சொல்ற இந்த எளிய பரிகாரங்களை மட்டும் தவறாம செஞ்சுட்டு வாங்க. ஒவ்வொரு சனிக்கிழமையும் மறக்காம எள் தீபம் ஏத்தி சனீஸ்வர பகவான வணங்குங்க. கருப்பு உளுந்து தானம் பண்றது ரொம்ப விசேஷம். முடிஞ்சப்போ எல்லாம் அனுமன் வழிபாடு பண்ணுங்க. முக்கியமா ஒவ்வொரு நாளும் வேலைய தொடங்கறதுக்கு முன்னாடி முருகர மனதார வேண்டிக்கிட்டு ஆரம்பிங்க. நிச்சயமா நீங்க வாழ்க்கையில ஜெயிப்பீங்க. நம்ம விருச்சிக ராசிக்காரங்க இப்போ ஒரு சூழ்ச்சிகள் நிறைந்த சூழல்ல தான் வாழ்ந்துட்டு இருக்காங்க. சில நேரங்கள்ல மத்தவங்களுக்கு எரிச்சல உண்டாக்குற மாதிரியான குணாதிசயங்கள் உங்ககிட்ட இருக்கலாம். அதையும் கொஞ்சம் மாத்திக்க பாருங்க.
ஏகப்பட்ட எதிரிகள், மத்தவங்களோட தவறான விமர்சனங்கள், இதையெல்லாம் நீங்க இப்போ ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. இதனாலேயே நீங்க அடிக்கடி கோவப்படுறீங்க, தனிமைய விரும்புறீங்க. வெளியில பாக்கறதுக்கு நீங்க ரொம்ப கடுமையா கரடு முரடா தெரிஞ்சாலும் உள்ளுக்குள்ள நீங்க ரொம்பவே மென்மையான மனசு கொண்டவங்கன்னு எனக்கு தெரியுங்க. கடந்த காலங்கள்ல நீங்க அனுபவிச்ச அவமானங்கள் கொஞ்ச நஞ்சமில்ல. ஆனா இப்போ கிரக நிலைகள் உங்களுக்கு சாதகமா மாறுது. சனி, குரு, செவ்வாய், ராகுன்னு இந்த நாலு கிரகங்களும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண போறாங்க. செவ்வாய் உங்களுக்கு தைரியத்தை கொடுப்பாரு. குரு சில தடைகளை தந்தாலும் உங்க மன வலிமையால அதை தாண்டிடுவீங்க. ராகு பகவான் யார் நல்லவங்க யார் கெட்டவங்கன்னு உங்க கண்ணு முன்னாடி தோல் உரிச்சு காட்டுவார். வர அறுபது நாட்கள்ல மனசுக்குள்ள சில போராட்டங்கள் இருந்தாலும் வெளி உலகத்துல உங்களுக்கு பெரிய வெற்றி காத்துட்டு இருக்கு. மத்தவங்க பொறாமப்படுற அளவுக்கு உங்க வாழ்க்கை தரம் உயரப்போகுது. புது வேலை, ப்ரொமோஷன் எல்லாம் தேடி வரும். கவர்மெண்ட் வேலையில இருக்கிறவங்களுக்கு அதிகாரிகளோட சப்போர்ட் கிடைக்கும். ஸ்டூடெண்ட்ஸ் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் கடைசியில ரிசல்ட் உங்களுக்கு சாதகமா தான் வரும். ஆனா புது அக்ரிமெண்ட்ல கையெழுத்து போடும்போது மட்டும் கொஞ்சம் கவனமாயிருங்க. பழைய கடன்கள் அடையும். லவ் லைஃப்ல இருந்த சிக்கல்கள் தீரும். முடிஞ்சா திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவில்ல சிவபெருமானை பதினொன்று முறை வலம் வந்து ஜெபம் செய்யுங்க. மனசுக்கு ஒரு பெரிய அமைதி கிடைக்கும். திருப்பரங்குன்றம் முருகன் கோவில் வழிபாடு உங்க உழைப்புக்கு ஏத்த பலனை தரும். சனிக்கிழமை கருப்பு உளுந்து தானம், புதன்கிழமை விஷ்ணு கோவில்ல தீபம் ஏத்துறது உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மேஜிக்க உருவாக்கும். உங்களுக்கான அதிர்ஷ்ட எண்கள் ஆறு மற்றும் ஏழு. அதிர்ஷ்ட நிறங்கள் சிவப்பு, கருப்பு மற்றும் பச்சை. அதிர்ஷ்ட திசைகள் தென்கிழக்கு மற்றும் வடகிழக்கு. அதிர்ஷ்ட மலர்கள் மல்லிகை மற்றும் முல்லை.
நினைவில் வச்சுக்கோங்க.
சனி பகவான் உங்க உழைப்பை ஆசீர்வதிக்கிறாரு. செவ்வாய் உங்களுக்கு தைரியத்தை தர்றாரு. குரு பகவான் உங்க பாதையில வெளிச்சத்தை காட்டுறாரு. யாரையும் பிளைண்டா நம்பாதீங்க. பண விஷயத்துல ரொம்ப உஷாரா இருங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம். முருகப்பெருமான நினைச்சு ஓம் சரவண பவா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த அறுபது நாட்கள்ல நீங்க வெற்றியை நோக்கிதான் பயணிக்க போறீங்க. உங்கள வேணாம்னு ஒதுக்கிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாம் இனி உங்கள தேடி வருவாங்க. பணப்புழக்கம் அதிகமா இருக்கும். உங்க வாழ்க்கையே இனி ஒரு சொர்க்கமா மாறப்போகுதுங்க. கடைசியா ஒரு சின்ன விஷயம். உங்க வாழ்க்கையில இன்னும் நல்லதெல்லாம் நடக்கணும்னா ஒரு சின்ன பரிகாரம் செய்யுங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற வயதான முதியவர்களுக்கு உங்களால முடிஞ்ச சின்ன உதவியை செய்யுங்க. இது நீங்க செஞ்ச பாவங்களை குறைக்கும். இதுக்காக நீங்க லட்சக்கணக்குல செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லைங்க. ஒருவேளை அவங்களுக்கு அன்போட சாப்பாடு வாங்கி தந்தாலே போதும். இந்த நல்ல எண்ணம்.